ஆமாம் ஆமாம், மைக்கு கொஞ்சம் கிட்ட வாங்கி பார்த்தோம், ஒன்றும் முடியாது. இல்லை இல்லை, அப்படிதான் இருக்கணும். இல்லையா, வேலை செய்யணும்.
Hello hello. السلام عليكم ورحمة الله وبركاته.
வைக்கம் சலாம்.
الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحابه أجمعين، أما بعد. اللهم صل على محمد وبارك وسلم عليه. بسم الله الرحمن الرحيم. يا أيها الرسل كلوا من الطيبات واعملوا صالحا إني بما تعملون عظيم. صدق الله العظيم العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: إن الله طيب لا يقبل إلا الطيبات، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனின் மீதே உரித்தாகட்டுமாக.
அவனின் சாந்தியும் சமாதானமும் ஈருலக தூதர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அன்பியாக்கள், அவுலியாக்கள், குறிப்பாக புனிதம் நிறைந்த ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்ற வருகை தந்துள்ள, வருகை தர இருக்கின்ற நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிகழட்டுமாக. ஆமீன். எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கிருபையும் ரஹ்மத்தும் நம்மை வந்தடைட்டுமாக. உள்ளார்ந்த ஒற்றுமையோடும் ஈமானோடும் இஹ்லாஸோடும் வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. திடீரென்று வரக்கூடிய ஆபத்துகள், மருத்துவமனை கஷ்டங்கள், அதனுடைய சிரமங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. உள்ளார்ந்த ஒற்றுமையோடு வாழக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்குவானாக. மருத்துவமனை கஷ்டங்கள், பொருளாதார கஷ்டங்கள், மருந்துகளுடைய சிரமங்களை விட்டும் ரப்புல் ஆலமீன் நம்மை காத்தருள்வானாக. நம்முடைய எதிர்கால சமூகத்தை அல்லாஹ் சீர்படுத்தி சிறந்த சமுதாயமாக நம்முடைய எதிர்கால சந்ததிகளை அல்லாஹ் ஆக்குவானாக. ஆமீன் என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய இன்றைய உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். சங்கைக்குரியவர்களே, இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது ஒரு அழகான மார்க்கம். இது அழகை விரும்புகிறது, நறுமணங்களை விரும்புகிறது, நல்ல விஷயங்களை, தூய்மையான விஷயங்களை விரும்பக்கூடிய மார்க்கம். அசுத்தங்கள் என்பது, சங்கடங்கள் என்பது இல்லாத ஒரு மார்க்கம் என்பது இந்த இஸ்லாமிய மார்க்கம். தூய்மையை மட்டுமே, நறுமணங்களை மட்டுமே விரும்பக்கூடிய மார்க்கம். எந்த அடிப்படையில்? ஒருவருடைய உணவால், உறைவிடத்தால், நடைமுறையால், இபாதத்தால் அனைத்து விஷயங்களையும் நறுமணங்களை மட்டுமே, தூய்மையை மட்டுமே விரும்பக்கூடிய மார்க்கம். உண்ணக்கூடிய உணவு அது தூய்மையாக இருக்க வேண்டும். முதலில் அது ஹலாலாக இருக்க வேண்டும். அந்த உணவு ஹலாலா என்ற விஷயத்தில் ஒரு முஸ்லீமுடைய பார்வை அது இருக்க வேண்டும். நமக்கு வந்து சேரக்கூடிய உணவு அது ஹலாலாக்கப்பட்ட உணவா? ஒரு இறைச்சியாக இருக்கட்டும், அது ஹலாலான முறையில் அந்த இறைச்சி அறுக்கப்படுகிறதா? ஏதோ கடையில போய் வாங்கிட்டு வர்றோம், அவ்வளவுதான். அது எங்க அறுக்கிறாங்க, எப்படி அறுக்கிறாங்கன்ற பார்வையும் கூட ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் இருக்க வேண்டும் என்று மார்க்கம் வலியுறுத்துகிறது. எங்கோ தயார் செய்யப்பட்ட உணவு அது பரிசுத்தமாக தயார் செய்யப்பட்டிருக்கிறதா, அதனுடைய பரிசுத்த தன்மையை ஆராய வேண்டும் என்று குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு பறைசாற்றுகிறது. நம் வீட்டில் மூடாமல் வைக்கப்பட்ட உணவை நாம் அருந்தக்கூடாது என்று அண்ணலம் பெருமான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொன்மொழிகள் சொல்லித் தருகிறது.
உடலுக்கு உபாதை ஏற்படுத்தும் அளவிற்கு சூடாக இருக்கும் பானங்களை நீங்கள் அருந்தாதீர்கள் என்ற வார்த்தைகளும் இந்த மார்க்கம் உணவு சார்ந்து பரிசுத்தத்தையும் அதனுடைய மகத்துவத்தையும் விரும்புகின்றது என்று விளங்க முடிகிறது. ஒரு மனிதனுடைய உடல் சார்ந்த விஷயங்களில் ஒரு மனிதன் எப்படி ட்ரெஸ் பண்ணணும், அவனுடைய எப்படி இருக்கணும், டெய்லி பல் துலக்கிறானா, அவனுடைய காதுகளை, அவனுடைய மூக்குகளை, அவனுடைய சுவாசிக்கும் நாசிகளை அவன் பரிசுத்தமாக வைத்திருக்கிறானா, அன்றாட அவனுடைய உடல் சார்ந்த பரிசுத்தங்களை கூட மார்க்கம் வலியுறுத்தி சொல்கிறது. ஏதோ அப்படியே எப்பயா குளிச்சுக்கலாம், ஜும்மாவுக்கு மட்டும் குளிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி இல்லாம ஒரு சபையில் ஒரு மனிதன் எப்படி இருக்க வேண்டும், அவனுடைய ஆடை கலாச்சாரம் எப்படி இருக்க வேண்டும் என்று உடல் சார்ந்த விஷயங்களையும் இஸ்லாமிய மார்க்கம் வலியுறுத்துகிறது. அவனுடைய உறைவிடம், அவன் தங்குமிடம், அவனுடைய தங்குமிடம் எந்த அமைப்பில் இருக்க வேண்டும், அண்டை வீட்டுக்காரருக்கு வரக்கூடிய காற்றை அடைக்கும் விதமாக ஒருவருடைய மாடி வீடு இருந்தால் அந்த மாடி வீடை இடிக்க வேண்டும். அந்த மாடி வீடு அவனுக்கு பக்கத்து வீட்டுக்காரனுக்கு உபாதை ஏற்படுத்தக்கூடாது. ஒரு பரிசுத்தமான காற்றோட்டத்தோடு அவனுடைய வீடு அமைக்க வேண்டும் என்று இருப்பிடம் சார்ந்து கூட ரோட்டில் செல்லும் போது கிடக்கக்கூடிய கழிவுகளை யாரோ போட்டார்கள், ஏனோ கிடைக்கிறது, நமக்கு என்ன என்று பார்த்து செல்லக்கூடியவன் முஸ்லிம் அல்ல என்ற வார்த்தைகள். யாரோ போட்டார்கள், ஏதோ கிடைக்கிறது, யாருக்கோ உபாதையை ஏற்படுத்த போகிறது என்று பார்ப்பவன் முஸ்லிமான நபர் அல்ல என்ற வார்த்தைகள். அப்போ நாம் இருக்கக்கூடிய சூழல், நாம் உண்ணும் உணவு, நம்முடைய உறைவிடம், நாம் இருக்கும் சூழல் அனைத்திலும் இந்த இஸ்லாமிய மார்க்கம் பரிசுத்தத்தை எதிர்பார்க்கிறது, பரிசுத்தத்தை வலியுறுத்துகிறது, பரிசுத்தத்தை வலியுறுத்துகிறது. அனில முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சம்பந்தமாக வரக்கூடிய ஒரு செய்தி சையதுனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள். சையதுனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், நிறைய சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து இப்படி கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், நீண்ட இடைவெளியாக ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் உங்களை சந்திக்க வருவது தடைபடுகிறது. ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உங்களை சந்திப்பதற்குண்டான இடைப்பாடுகள் ஏற்படுகிறது, என்ன காரணம்? அவ்வப்போது சொல்லுவீங்க, ஜிப்ரைல் வந்தார், சந்தித்தார், வஹியை கொடுத்தார், பல செய்திகளை சொன்னார், பரிமாறினார் என்ற செய்திகள் எல்லாம் உங்கள் நாவில் அவ்வப்போது வரும். இப்போது ஜிப்ரைல் உங்களிடத்தில் வருவதற்குண்டான தடைகள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறதே, கால அவகாசங்கள் நீடிக்கிறதே, என்ன காரணம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்க போது அந்த முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, லிமலா யுத்தி அன்னி வான்தும், எனக்கு உங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அவர் என்னிடத்தில் வராமல் இருப்பதற்குண்டான காரணம் என்ன? நீங்க தான். சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னை சந்திப்பதற்கு தாமதம் ஏற்படுவதற்கு, அவ்வப்போது கால இடைகள் ஏற்படுவதற்குண்டான காரணம் என்ன? நீங்க தான் நாங்க சஹாபாக்களை பார்த்து, ஹவுலி, நீங்கள் என்னை சுற்றி இருப்பதுதான் காரணம். சஹாபாக்கள் ஆச்சரியப்பட்டு அமர்ந்து அமைதியா கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், நாங்க இருக்கிறதுனால ஜிப்ரைல் உங்களை வந்து சந்திக்க மாக்கிறாரா? ஆமா. என்ன காரணம்? லா தஸ்துன்ன, நீங்கள் சரியாக பல் விளக்குவதல்ல. சஹாபார்களிடத்திலே பரிசுத்த தன்மையை அண்ணலம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதித்த விதம், சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், லா தஸ்துன்ன, நீங்கள் சரியாக பல் துலக்குவது கிடையாது. வலா துகல்லிமூன அல்ஃபாரக்கும், உங்களுடைய நகங்களை நீங்கள் சரியாக வெட்டாமல் வளரவிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். வலா துகஸ்ஸிருன்ன ஷாரி, உங்களுடைய முடிகளை நீங்கள் கட் செய்வதில்லை, வெட்டுவதில்லை, அப்படியே விட்டுறீங்க என்ன தைக்காம. சரியாக பல் துலக்காததும், உங்களுடைய நகங்களை சரியாக களையாததும், உங்களுடைய முடிகளை புரட்டை தலையாக விடுவதும் ஒரு மலக் ஒருவரிடத்தில் வருவதற்கு தடையை ஏற்படுத்துகிறது. ரசூலிடத்தில் மலக்கு வருவதற்குண்டான தடையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஒருவருடைய பரிசுத்த தன்மை, ஒருவருடைய பரிசுத்த தன்மை அது இல்லாமல் போகும்போது மலக்குமார்கள் அவரிடத்தில் வரும் அந்த காலம் தடைவிட்டு போகிறது. இங்க என்ன விளங்க முடியுது? என்ன விளங்க முடியுது? ஒருத்தர் சக்கராத்துல கிடக்கிறார், மௌத்தா போற மாதிரி சூழல். நோய்வாய்ப்பட்டிருக்கிறவர் பெரும்பாலும் என்ன செய்ய மாட்டார், அவருக்கு பல் துளைக்கிறது சிரமம், நகங்களை வெட்டுறது சிரமம். மார்க்கம் வலியுறுத்துகிறது, ஒருவர் நோய்வாய்ப்பட்டு சக்கராத்துடைய ஹாலில் கிடந்தால் அவர்களுக்கு சரியாக நீங்கள் பல் துலக்கி விடுங்கள், அவருடைய நகங்களை களைந்து எடுங்கள், அவருக்கு முடி அலங்கோலமாக இருந்தால் அவருடைய முடியை நீங்கள் சரிபடுத்துங்கள். ஏனென்றால் ரூஹை கைப்பற்ற வரக்கூடிய மலக்கு அவரை பார்த்து சங்கடப்படக்கூடாது, அவரிடத்தில் அருகாமையில் வருவதற்கு அவர் நறுமணம் பூசப்பட்டவராக இருக்க வேண்டும். வாழ்க்கையில எவ்வளவு பெரிய விஷயத்தை ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க, எவ்வளவு பெரிய விஷயம். இந்த மார்க்கம் எவ்வளவு தூய்மையான மார்க்கம். நம்ம எப்படி நின்று பேசணும், ஒரு கம்பீரமான ஆடையை போடணும். இங்க மார்க்கம் அதுக்கு தடை போடலை. பிறர் பார்ப்பாங்க அப்படின்றதுக்காக வேண்டியானா நல்ல ட்ரெஸ் போடாம என்ன செய்யக்கூடாது, இருக்க கூடாது. கம்பீரமான ஒரு ஆடை, நறுமணமான ஒரு சூழல், எப்போதும் அத்தர் பூசும் வண்ணம், பல் துலக்கக்கூடிய காட்சி, இதெல்லாம் ஒரு முஸ்லிமினுடைய அடிப்படை விஷயங்களில் உண்டான செய்தி என்று மார்க்கம் வலியுறுத்துகிறது. எனவே நம்ம இப்போ இந்த கருத்துல சொல்லணும் இந்த செய்தியை. நோய்வாய்ப்பட்டவர்களை தனிப்புறமாக கவனிக்க வேண்டும். அப்படி பரிசுத்தத்தை விரும்பக்கூடிய இந்த மார்க்கம், பரிசுத்தத்தை விரும்பக்கூடிய இந்த மார்க்கம் அசுத்தங்களை வெறுக்குகிறது. அசுத்தமான செய்திகளை இந்த மார்க்கம் வெறுக்கிறது. ஒரு துர்வாடை, அந்த துர்வாடை அடைக்கப்பட்டால் அந்த வாடை அடிக்க கூடாது. பச்சை வெங்காயங்களையும் பூண்டுகளையும் சாப்பிட்டு நீங்கள் பள்ளிவாசலுக்கு வராதீர்கள்.
நீங்கள் பள்ளியினுடைய அருகாமையில் நெருங்காதீர்கள், பள்ளிக்குள்ளே வராதீர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் என்றால், துர்வாடை என்று ஒன்றை கூட மார்க்கம் வெறுக்கிறது என்றால், துர்வாடையை விட மிக மோசமான ஒன்று போதை. துர்வாடையை விட அசுத்தங்களில் மிக பெரும் ஒரு அசுத்தம், மிக பெரும் ஒரு அசிங்கம், பாவகாரியங்களில் மிக பெரும் ஒரு பாவகாரியம் உம்முல் ஹபாயிஸ் சொல்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பாவங்களை பட்டியலிட்டால் அந்த பாவகாரியங்களுடைய தாய் மது அருந்துவதும் போதை பழக்கத்திற்கு அடிப்படுவதும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள் என்றால், அடிப்படை அசுத்தங்களை கூட வெறுக்கின்ற இந்த மார்க்கம் நீங்கள் மது அருந்துவிட்டு செல்வதையும் அல்லது போதை பழக்கங்களுக்கு ஆளாகி அசுத்தமான சூழலில் நீங்கள் இருப்பதையும் துளி அளவு கூட இந்த மார்க்கம் இருக்கு, துளி அளவு கூட விரும்புறதில்லை. எப்படிப்பட்ட சமூகம் தெரியுமா? இந்த சமூகத்தினுடைய கட்டமைப்பு எப்படி தெரியுமா? ஒரு பெரிய மதுவினுடைய பட்டியல்களை இன்னைக்கெல்லாம் என்ன உலகத்துல மது தயார் செய்யறாங்க, பெரிய பெரிய ஃபேக்டரி, போதைப் பொருட்கள் தயார் செய்யக்கூடிய நிறுவனங்களை பட்டியலிட்டோம்னா இன்னைக்கு என்ன மது தயார் செய்யறாங்க. அன்றைய காலத்து மக்கத்து அரபிகள் அவர்களை போன்று விதவிதமாக மதுபானங்களும் போதைப் பொருட்களும் தயார் செய்யக்கூடிய ஒரு ஆள் இன்று கிடையாது. அவ்வளவு விதமா ஒவ்வொன்னு ஒவ்வொரு பாயிண்ட், எதை குடிச்சா எவ்வளவு கிக்கு ஏறும், எப்படி இருக்கும், என்ன சூழல் இருக்கும், எதை எதோட மிக்ஸ் பண்ணணும், என்ன மாதிரியான பாட்டில தயார் செய்யணும் என்ற ஒரு மிக பெரும் ஒரு மது சாம்ராஜ்யத்தையே அப்துர் ரஹ்மான் போன்ற பெரும்பெரும் சஹாபாக்கள், வசதி படைத்த சஹாபாக்கள் எல்லாம் மது குடிப்பதற்கு என்றே வீட்டில் ஒரு தனியாக ஒரு இடம் சொல்றாங்கல்ல, பார்ன்ற மாதிரி, அப்போ தனி பாரே வச்சிருந்தாங்க. அந்த மாதிரியான ஒரு மது போதகர்கள். வெறும் 62 ஆயத்துகள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புறத்திலிருந்து, அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து ரசூலுக்கு வந்த 62 ஆயத்துகள், ரசூலுடைய வார்த்தைகள், மது என்றால் என்ன என்று அதனுடைய வாடை கூட துச்சம் இல்லாமல், போதை என்றால் என்ன என்று அதனுடைய வாடை கூட துச்சம் இல்லாமல் அழிந்து போன ஒரு சமூகத்தை ரசூலுல்லாஹ் உண்டாக்கினார்கள். இப்படிப்பட்ட ஒரு அமைப்பை உண்டாக்குனாங்க. இன்னைக்கு முஸ்லிம் மது, முஸ்லிம் போதை, இப்படி இந்த ரெண்டு வார்த்தையை பார்த்தாலே அசிங்கமா இருக்கு. நாம அசிங்கப்படல, நாம பக்கம் அசிங்கப்படல. ஒரு மாற்று மத சகோதரிடத்திலே கூப்பிட்டு போதை, மது, இந்த ரெண்டு வார்த்தை, போதை, முஸ்லிம், இந்த ரெண்டு வார்த்தை சொல்லி பாருங்க, அவங்கள அதோட ஒப்பிட்டு கூட பேசாத. போதையினுடைய வஸ்துக்களை அல்லது மதுபானங்களை ஒரு முஸ்லிமுக்கு நீ ஒப்பிட்டு கூட பேசாதே, அவன் பேரளவில் கூட அதை அவனால் தான் வெறுக்கப்பட்டது. உலகத்தின் மதுவையும் போதைகளையும் ஒழித்த சமூக தலைவர்களில் அண்ணல் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நிகர் யாரும் கிடையாது. அப்படி ஒழிச்சு அதை ஒழித்து கட்டி எந்த அளவுக்கு அப்படின்னா, ஒருத்தர் வர்றாரு, வந்தவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு மது பாட்டில் அன்பளிப்பா கொடுக்கிறார். மது பாட்டில் அன்பளிப்பா கொடுக்கிறார். வந்தவருக்கு தெரியல, ரொம்ப காலம் கழிச்சு வர்றார், வந்தவருக்கு தெரியல மது ஹராமாக்கப்பட்டு விட்டது. தெரியல அவருக்கு மது ஹராமாக்கப்பட்டு விட்டதுன்னு தெரியாம நல்ல விலை உயர்ந்த ஒரு மது பாட்டில கொண்டு போய் அன்பளிப்பா கொடுக்கிறார். அந்த பெரிய அசிங்கம். இன்னைக்கும் நம்ம சமூகத்துல சில பேர் அதை அன்பளிப்பா கொடுக்குறாங்க. இவ்வளவு பெரிய அசிங்கம், ரொம்ப பெரிய அசிங்கம் இல்லையா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தோன்னே ரசூலுல்லாஹ் பார்த்துட்டு சொன்னாங்க, இது ஹராம் அல்லவா, இது ஹராமாக்கப்பட்டு விட்டதல்லவா, இது ஹராம் என்று சொன்ன உடனே அவர் என்ன செஞ்சார், அதை வாங்கி தன்னுடைய அடிமையை கூப்பிட்டு தூரத்தில் சென்று காதில் ஏதோ சொல்லிவிட்டு வந்து விட்டார். உடனே ரசூலுல்லாஹ் பக்கத்துல வந்து இங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டு அவர்கிட்ட கேட்டாங்க, அவர்கிட்ட என்ன சொன்னீங்க, கொடுத்து என்ன சொன்னீங்க? இல்ல, இது யாராவது தூரமா போய் ஒரு காஃபிர்ட்ட வித்துரு, தூரமா போய் ஒரு காஃபிர்ட்ட வித்து விடு என்று சொன்னேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொன்னார்கள், காஃபிரிடத்தில் விற்று விடுவதல்ல, அதை விற்பவதும் ஹராம், அதை நீங்கள் ஒருவருக்கு காசாக்கி அந்த காசில் உணவு உண்பதும் ஹராம், அதில் வேலை செய்வதும் ஹராம் என்ற செய்திகளை சொன்னார்கள் என்றால், மது சார்ந்த போதை சார்ந்த எல்லா விஷயங்களையும் இன்னும் கூடுதலா ஒரு விஷயம் சொல்லணும்னா, பீடி சிகரெட்டு குடிக்கிறதோட ஹராம் தான். என்ன ஆதாரம்னு டக்குன்னு ஒரு புத்தகத்தை தூக்கிட்டு ஒரு டீம் வந்துடும். என்ன நீங்க பீடி குடிக்கிறது எப்படி ஹராம்னு சொல்றீங்க, சிகரெட்டு குடிக்கிறது எப்படி ஹராம் சொல்றீங்க, வந்துடும். இல்லைன்னு சொல்லல, அடுத்த ஜும்மா தாண்டாது 10 பேர் கேள்வி கேள்வி வந்துருவாங்க. பீடி குடிக்கிறது ஹராம். ஒரு மனிதனுடைய உயிருக்கு, அவனுடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒவ்வொன்றும் ஹராம். இங்க நின்று பேசுறோம், ஜும்மாவுடைய உரையில நின்று பேசுறோம், தவறா பேசல, இருக்கிற செய்தியை பேசுறோம். பீடி குடிப்பதும் ஹராம். இங்க ஒரு விஷயம், பூண்டு, பச்சை வெங்காயம் இதை சாப்பிட்டு கூட நீங்கள் பள்ளிக்கு உள்ளே வராதீர்கள் என்று சொன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொன்மொழிகள் பள்ளிவாசலுடைய கழிவறையில் அமர்ந்து என்னடா புகை புகையா வருது அப்படின்னு நம்ம யூரின் போகும்போது பார்த்தா அப்படி புகை புகையா போகுது. எங்க? வீட்டுல இல்ல, கடுத்தெருவுல இல்ல. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ்வுடைய வீட்டுல நாம போய் ஒண்ணுக்கு இருக்க போகும்போது, கழிவறைக்கு போகும்போது அங்க புகை புகையா வருது. அங்க ஒளி செஞ்சுட்டு அப்படியே அறகுறையா வாயை கழுவிட்டு அப்படியே வந்து பக்கத்துல நிப்பாரு. அப்படி பாத்தீங்கன்னா ரஹ்மானே நமக்கு ஏன் முருன்னு. இது செய்தி, சொல்ற செய்தி, நடந்த செய்தியை சொல்ற, புதுசா ஒன்னும் சொல்லல. அப்போ மார்க்கத்தை, இந்த போதை சார்ந்த விஷயங்களை கூட அல்லாஹ்வுடைய வீட்டுக்கு வரும்போது இது எப்படி பரிசுத்தமாக வர வேண்டும் என்ற மார்க்கம் விரும்புகிறதோ, இதில் கூட அஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய சமூகம் இன்னைக்கெல்லாம் பெற்றவங்க அது சார்ந்த விழிப்புணர்வுகளை பிள்ளைகளுக்கு கொடுக்காம, அது சார்ந்த விழிப்புணர்வுகளை கொடுக்காம வெளிநாட்டுகளில் வேலை செய்யக்கூடிய பிள்ளைகளுக்கு இங்கிருந்து பார்சல் செய்து, தென்காசி மாவட்டம் கடையநல்லூர்ல ஒரு சம்பவம், நான் நம்ம ஊரை சொல்லல சரியா, கடையநல்லூர்ல ஒரு சம்பவம். அங்க யதார்த்தமா வெளிநாட்டுக்கு போற ஒருத்தர்கிட்ட வந்து ஒரு பொருளை கொடுத்து விட்டுருக்குறாங்க. அவர் யதார்த்தமா பிரிச்சு பார்த்திருக்கிறார். பார்த்தா உள்ள கஞ்சா, உள்ள கஞ்சா இருந்துச்சு. இப்ப என்ன பிரச்சனை, அவர் மாட்டினா, அவருக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை, இவங்க யாருக்கோ யாரோ கொடுத்து விடுறாங்க. புறத்து பார்த்தா கஞ்சா. அவர் பார்த்துட்டு அசந்து போயிட்டு அதை ஃபேஸ்புக்ல வீட்டு ஹாஸ்பிட்டல் போடுறாரு, தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் நீங்க என்ன செஞ்சுட்டு போவாதீங்க, வாங்கிட்டு யாராவது பொருள் கொடுத்தா பிரிச்சு என்னன்னு என்ன செய்யுங்க பாருங்க, இதனால் யாருடைய வாழ்க்கை பாதிக்கப்படும். நான் மாட்டினேன்டா, இங்க மாட்டினா கூட பரவாயில்ல, கொஞ்சம் ஜெயில் தண்டனை. நான் அரபு கன்ட்ரிகளில் போய் அரபு நாடுகளில் மாட்டினால் எனக்கு தூக்கு தண்டனை இல்லையா, மரண தண்டனை கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் கூட அங்கே என்ன செய்கிறது இருக்கிறது அல்லவா. இப்படியான பெற்றோர்களுடைய அஜாக்கிரதைகளையும் அந்த போன்ற பிள்ளைகளை அது சின்ன என்னமோ வைக்கிறான், ஒண்ணும் இல்ல, சும்மா உதட்டுக்குள்ளதான் ஏதாவது வச்சுக்கிறான், அவனுக்கு கொஞ்சம் குளிர்ச்சியா இருக்குதுன்னு சொல்றான், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நிறைய மது ஹராமாக்கப்பட்ட பின்னாடி கொஞ்சம் சகாபாக்கள்லாம் வந்தாங்க. வந்து சில பேர் இப்படி கேட்டாங்க ரசூலுல்லாஹ்ட்ட, யா ரசூலுல்லாஹ், அதை எப்படியாவது ஹலால் ஆக்கணுன்றதுக்காக வேண்டி ரசூல்கிட்ட வந்து பேசுனாங்க. யா ரசூலுல்லாஹ், நாங்க வாழ்ற பகுதி கொஞ்சம் குளிர்ச்சியான பகுதி, கொஞ்சம் குளுமையான பகுதி, நாங்க கொஞ்சம் அதை போட்டுக்கிட்டா தான் எங்களால என்ன செய்ய முடியும், அந்த பகுதியில கொஞ்சம் வாழ முடியுது அப்படின்னு சொல்லி சொன்ன ரசூலுல்லாஹ் கேட்டாங்க அடுத்த செய்தி, அது உங்களுக்கு புத்தியை வேதளிக்க செய்யுமா, உங்களுடைய அந்த உங்களுக்கு அது போதை தருமா என்று கேட்டார்கள். ஆமா, போதை இருக்கும், கொஞ்சம் போதை இருக்கத்தான் செய்யும். கொஞ்சம் போதை இல்லை, கொஞ்சமா இருந்தாலும் துளியளவு இருந்தாலும் இது ஹராம். எத்தனையோ சஹாபாக்கள் அப்படி வந்தாங்க. கொஞ்சம் பேர் கேட்டாங்க, வெளியூர்ல இருந்து வர்றவங்களை கேட்க வைக்கிற மாதிரி கேட்க வச்சாங்க. ரசூலுல்லாஹ்ட்ட வந்து மண்டிட்டு உட்கார்ந்தாங்க, யா ரசூலுல்லாஹ், நாங்க வாழ்ற பகுதி இப்படியான பகுதி, எங்களுக்கு அதை கொடுத்தா தான் உடல் ரீதியான ஒரு முன்னேற்றம் ஏற்படுகிறது என்ற வார்த்தைகளை எல்லாம் சொன்னார்கள். 1000 உடல் ரீதியான முன்னேற்றங்கள் அது ஏற்பட்டாலும் உங்களுக்கு அதன் மூலமாக போதை ஏற்படுகிறதா, அது ஹராம் என்றார்கள். அப்படி லைட்டா வச்சு சுரு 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 சுருன்னு இருந்தாலும் ஹராம். உனக்கு அது ஆசையை தேடுது அப்படின்னாலும் உள்ள வைக்கிறது என்னது, என்ன ஒரு கவர்மெண்ட் தடை செஞ்சிருக்குப்பா, கவர்மெண்ட் சும்மா ஆராய்ச்சி செய்யாமையா உதட்டுக்குள்ள வைக்கிறது என்ன செய்யுது இல்லையா, உதட்டுக்குள்ள வைக்கிறது என்ன செய்யுது, உதட்டுக்குள்ள வச்சுக்கிறான். கேட்டா அதை இங்க இருந்து எங்கெங்கயோ பார்சலா போகுது. இந்த மாதிரியான சூழல். அப்போ மார்க்கம் வலியுறுத்தக்கூடிய விஷயம் என்னென்றால், பரிசுத்தமான மார்க்கம் இந்த மார்க்கம். அப்படிப்பட்ட பரிசுத்தமான மார்க்கத்தில் இதுவான சின்ன சின்ன அசுத்தங்களை போன்ற விஷயங்களை கூட நீங்கள் என்ன செய்யக்கூடாது என்ற வருத்தங்களை மார்க்கம், இந்த விஷயங்களை மார்க்கம் தெளிவுபடுத்துகிறது. நீங்கள் பார்க்கவில்லையே, ஏன் அப்படி என்று கேட்கும் போது சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்ன செய்தி என்ன தெரியுமா? நான் மது ஹலாலாக்கப்பட்ட காலத்தில் என்னுடைய சிறுபிராயத்தில் நான் ஒரு காட்சியை கண்டேன். ஒருவன் மது அருந்தினான்.
மது அருந்து பூசிக்கொண்டான். கிடந்த மனிதனுடைய மலத்தை அள்ளி தன் முகத்தில் பூசிக்கொண்ட காட்சியை நான் பார்த்தேன். இன்னொரு காட்சியை நான் பார்த்தேன். ஒருவன் மது அருந்திவிட்டு தன் சகோதரியோடு தவறாக நடந்த காட்சியை நான் பார்த்தேன். இன்னைக்கு கேள்விப்படுறோமா இல்லையா? இன்னொருவனை நான் பார்த்தேன். அபூபக்கர் சித்திக் நாயகம் சொல்கிறார்கள், அவன் மது அருந்திவிட்டு தன் தாயை அடிக்கிறான், தன் தாயை துன்பப்படுத்துகிறான். இந்த காட்சிகள் எல்லாம் மது ஹலாலாக ஆக்கப்பட்ட காலத்தில் என் கண்ணோட்டத்தில் நான் அதை தொடக்கூடாது என்ற ஒரு சிந்தனையை எனக்கு கொடுத்தது. என்றால் மது என்பது புத்தியை பேதலிக்க செய்யக்கூடியது. ஒரு செய்தி சொல்றேன் பாருங்க. சமீபத்தில் காசாவில் நடந்த போர்க்களத்திலே இந்த காசாவினுடைய மக்களுக்காக வேண்டி உலக நாடுகள் உணவை அனுப்புகிறது. பட்டினி போர், உலக நாடுகள் உணவை அனுப்புகிறது. அந்த அனுப்பப்பட்ட உணவில் போதை மருந்துகளை சேர்த்து அனுப்புகிறான் இஸ்ரேலிய யூதன். உணவில் போதை மருந்துகளை, உண்ணக்கூடிய உணவில் போதை மருந்துகளை சேர்த்து அனுப்பினான். என்னப்பா ஏன் அனுப்புனா, ஏன் போதை மருந்து போட்டு சாப்பிட சாப்பிட சொல்ற? அவன் ஏன் கொல்லப்படுகிறான்? இந்த சமூகத்தில் எதற்காக நாம் வாழுகிறோம், இந்த நாட்டில் ஏன் இருக்கிறோம் என்ற சிந்தனை கூட அவனுக்கு வரக்கூடாது. அவன் உணவில் போதை மாத்திரைகளை மருந்துகளை கலந்து அனுப்பு என்ற செய்திகள் எல்லாம் ஒரு போதையினுடைய வஸ்து அவனுடைய எதிர்கால சிந்தனையை நாசமாக்கிவிடும். ஏன் வாழ்றன்னு கூட தெரியாது, ஏன் வாழ்றன்னு கூட தெரியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் எல்லாம் பார்த்து சொன்னார்கள், இன்தஹு இன்தஹு, தவிர்ந்து கொள்ளுங்கள். பெரும் சமரும் சஹாபாக்கள் வீடுகளில் இருந்த மது பாட்டில்களை தூக்கி உடைத்தார்கள், மதுபானங்களை தூக்கி உடைத்தார்கள், மது போதை தரக்கூடிய எல்லா வஸ்துக்களையும் தூக்கி போட்டு உடைத்தார்கள். யா ரசூலுல்லாஹ், நீங்கள் சொல்லிவிட்டீர்களா, நாங்கள் தவிர்ந்து கொள்கிறோம். நீங்க சொல்லிட்டீங்களா, அதுக்கு மேல அந்த வார்த்தை என்ன செய்ய முடியாது. இன்னைக்கு ஒருத்தர் கையில வச்சிருக்கிறார், எப்பா ஹராம்னு சொன்னா கூட என்ன செய்ய மாட்டார். முன்னாடி எல்லாம் ஒரு டயத்துல அப்படியே ஊருக்குள்ள அஜர்த்து நடந்து வர்றான்னு வச்சுக்கோங்க. சரி, அஜர்த்து வர்றான்றக்காண்டி வச்சிருக்க பீடி அப்படி மறப்பான், வச்சிருக்க பீடியை சிகரெட் அப்படி. இப்ப எல்லாம் அப்படி கிடையாது, அவர் தானே வர்றாரு அப்படின்ற மாதிரியான ஒரு அசாரத்தையான ஒரு அக்கறை இல்லாத அதில் ஏற்படக்கூடிய விளைவுகளை, போதைகளினுடைய தெளிவுகளும் திமிர்களும் இன்றைய சமூகத்தினுடைய இளைஞர்களிடத்திலே பரவிக் கொண்டிருக்கிறது. தவிர்ந்து கொள்ளுங்கள் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு வாடையை கூட அவர்கள் என்ன செய்யவில்லை. இந்த சஹாபா நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்பட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ், ஒருவன் மது அருந்துகிறான், பாவ மன்னிப்பு தேடுகிறான், அல்லாஹ் மன்னித்து விட்டவான், மீண்டும் மது அருந்துகிறான். ஒருவர் மது அருந்தினால் அல்லது போதைக்கு உட்பட்டார், அவருடைய 40 நாட்களுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. இப்போ இங்க ஒரு விஷயத்தை விளங்க உங்களுக்கு கூடுதல் தகவலாக இங்க ஒரு செய்தியை சொல்றேன். 40 நாட்களுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது என்றால் அவர் 40 நாள் தொழக்கூடாதுன்னு அர்த்தமா? 40 நாள் தொழக்கூடாதுன்னு அர்த்தமா? அப்படி இல்லை. 40 நாள் அவர் தொழக்கூடிய அந்த தொழுகையில் முழுமையான நன்மை பட்டியலை அவர் அடைய மாட்டார். முழுமையான நன்மை பட்டியலை அவர் என்ன செய்ய மாட்டார்? அடைய மாட்டார் என்றுதான் பொருள். அதனால 40 நாள் தொழவே வரக்கூடாது. ரைட், நான் குடிச்சிட்டேன், 40 நாள் லீவு எனக்கு, 41வது நாள் வந்து பள்ளிவாசல்ல மறுபடியும் தொழுதுக்கிறேன்ற விளக்கத்தை என்ன செய்து விடக்கூடாது, விளங்கி விடக்கூடாது. அப்போ ஒருவர் மது அருந்தினார், அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடினார், மீண்டும் மது அருந்தினார், அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடினார், மீண்டும் மது அருந்தினார், அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடினார். நான்காவது முறை அவர் அதை அல்லாஹ்வுடைய மன்னிப்பை அல்லாஹ் கொடுத்தும் கூட நான்காவது முறை அவர் மது அருந்தினால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை, கான ஹக்கன் அலல்லாஹி யஸ்கீஹி மின் ரக்தத்துல், சொர்க்கத்தில் உண்டான ஒரு நரகவாசிகளின் சீல்களும் ஜலங்களும் அவருக்கு மறுமையில் கொடுத்து குடிப்பாட்டுவது ஹலால், உண்மையாகிவிடும், வாஜிபாகிவிடும். நரகவாதிகளுடைய சீல்களும் சலங்களையும் குடிப்பதை, அவரை குடிக்க வைப்பதை அல்லாஹ் மறுமையிலே அவருக்கு இந்த உலகத்தில் 3 முறை மன்னிக்கப்பட்டு நான்காவது முறை அந்த மதுபானத்தை தொடும்போது அல்லாஹ் வாஜிபாக்கி விடுகிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் என்றால், ஒவ்வொரு விஷயங்களும் சின்ன சின்ன விஷயங்கள் அல்ல, ஒவ்வொரு விஷயங்களும் சாதாரணமா கருதுறாங்க. இன்னைக்கு இதெல்லாம் இந்த பாவங்கள் எல்லாம் இதனுடைய பாவகாரியங்கள், அதற்கு கிடைக்கக்கூடிய தண்டனைகள், போதைகளுக்கு ஏற்படக்கூடிய அதன் மூலமாக ஏற்படக்கூடிய தண்டனைகளை எல்லாம் பட்டியலிட்டு சொன்னோம்னா கரெக்டா உட்கார்ந்து அழுதுகிட்டே இருக்கணும். உண்மையில நம்ம ஏதோ ஒரு சின்ன செய்தியை சொல்லிட்டோம், மறுமையில அவருக்கு நரகவாதிகளுடைய சீல்களும் ஜலங்களும் குடிக்க கொடுக்கப்படும் சொல்லிட்டோம். இது ஒரு செய்தி தான். இது ஒண்ணு நம்ம மனசுக்கு எப்படி இருக்குது? ஒருவருடைய சீலையும் சலத்தையும் குடிப்பது அது அவருக்கு நல்ல காரியமா? இது ஒண்ணுதான் சொல்லியிருக்கோம், ஒரு பாயிண்ட். ஆனால் போதைக்கு உட்பட்டவனுக்கு, இந்த போதைக்கு உட்பட்டு அவன் செய்த பாவங்களுக்காக ஏற்படக்கூடிய பாவங்களுக்கு நரகத்தில் கொடுக்கப்படக்கூடிய தண்டனைகள், அதை நாம் பட்டியலிட்டால் அல்லாஹ் அக்பர், ஒரு காலமும் அவன் போதையை தொடமாட்டான். ஒரு காலம். இப்ப நம்ம விளங்கணும், ஒவ்வொரு விஷயத்தையும் விளங்கணும். மார்க்கம் எப்படிப்பட்ட மார்க்கம்?
இது ஏதோ சாதாரணமான விஷயங்கள் அல்ல. நம்மளுடைய நடைமுறை முதற்கொண்டு நம்மளுடைய எல்லா பாவனங்களும், நாம் உண்ணும் உணவு ரீதியான, நாம் வணங்கும் வழிபாடுகள் ரீதியான, நாம் வணங்கும் வழிபாடுகள் அது சரியான தையிபான நிர்மாணமான வழிபாடுகளாக இருக்க வேண்டும். நாம் பேசும் பேச்சுக்களும், ஒரு முஸ்லீம் அவன் எப்படி பேச வேண்டும் என்ற பேச்சுக்களும் அவனுடைய நடைமுறைகளும், ஒரு முஸ்லீம் அவனுடைய சந்ததிகளை எப்படி அவன் வளர்க்க வேண்டும், எப்படி வளர்க்க வேண்டும், அவன் விஷயத்தில் எந்த அளவிற்கு அக்கறை கொள்ள வேண்டும், ஒரு முஸ்லீம் தன்னுடைய அண்டை வீட்டுக்காரன் சார்ந்தான அக்கறைகள் அவனிடத்தில் எப்படி இருக்க வேண்டும், ஒரு முஸ்லீம் தன் ஊரில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் சார்ந்தான விஷயங்களில் அவனுடைய சிந்தனை தூர்நோக்கு சிந்தனைகள் எப்படி இருக்க வேண்டும், இதெல்லாம் யோசிச்சாதான் ஒரு முஸ்லீம் முழுமையான முஸ்லீம். என்னமோ நடக்குது, நமக்கு என்ன, யாரோ செய்யறான், அந்த தெருவில் அது நடந்துச்சா அப்படின்ற செய்திகளை மட்டும் கேட்டுவிட்டு வருத்தப்படுவதல்ல செய்தி. காதளவில் உண்டான செய்திகளை, இந்த தெருவில் இது நடந்துச்சு, அந்த தெருவில் அது நடந்துச்சு, அந்த வீட்டுல அந்த மாதிரியான சண்டை அப்படின்ற செய்திகளை மட்டும் அண்டை வீட்டுக்காரன் அழிந்து போவதை பட்டு ஆனந்தப்படக்கூடிய சமூகமாக மாறி போகிறது. அல்லாஹ் பாதுகாக்கணும். இது போன்ற விழிப்புணர்வுகளை ஊரில் அவ்வப்போது ஏற்படுத்த வேண்டும். இளைஞர்களுக்கு போதை சார்ந்த விழிப்புணர்வுகள், பெண்களுக்கு நடைமுறை சார்ந்த ஒழுக்கம் சார்ந்த விழிப்புணர்வுகள், முதியோர்களுக்கு இபாதத் சார்ந்த விழிப்புணர்வுகள், முதியோர்களுக்கு குர்ஆன் கல்வி சார்ந்த விழிப்புணர்வுகள், இது போன்ற விழிப்புணர்வுகளை ஜமாத்து தான் செய்யணும்னு இல்லை. முத்தவள்ளி போட்டிருக்கிறாங்க, நாட்டாம போட்டிருக்கிறாங்க, அவர் பார்த்துக்கிறவாரு அப்படின்ற செய்தி இல்லை. ஊருண்டா எல்லாமே யார்தான் யார்தான் அதுதான் அந்த ஐடியாக்களை சொல்லணும். இப்படி செய்யணும், அதை செய்யுங்க, இப்படி ஒரு செய்தி நடந்துருச்சா அப்ப இதுக்கு என்ன விடை என்ற ஆலோசனைகளை, நல்ல சிந்தனைகளை சொல்லக்கூடிய ஒரு இடத்தில் அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கியருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.